ஓ ஹாய் கைஸ், நான் வந்து நம்ம வினோத் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். எதுக்காக வந்திருக்கேன்னா, ஆல்ரெடி நமக்கு கை உடஞ்சிருக்கு. இங்கே வந்து ப்ளே ஸ்டேஷனில் வினோத் வீட்டில் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். ஃபுல்லும் செட் பண்ணி வச்சுருக்கான். டிவி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கான். என்ன கேம் இருக்குடா அவன் உங்கள்கிட்ட? Game ah
Two K eighteen, Mortal Kombat Ultimate, Spiderman first series remastered, Metal Slug W two K twenty five, Tekken three.
okay, இதெல்லாம் வேண்டாம். நம்ம சண்டை கேம் ஏதாவதுன்னா அந்த W W போடலாம். அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து லேடிஸ் வச்சு விளையாடுவோம்.
ஆ சரி, ஓகே.
இல்லையா?
விளையாடவா?
லேடிஸ் வச்சு விளையாடுவோம்.
உனக்கு யார் பிடிக்கும்?
எனக்கு பேஜ்,
எனக்கு அலெக்சா ப்ளஸ்.
அதனால் ரெண்டு பேரும் லேடிஸ் வச்சு விளையாடுவோம்.
விளையாட போகிறோம்.
விளையாடுவோம். யார் ஒன் ஆன் ஒன் வேண்டாம், நம்ம டேக் டீம் விளையாடலாம். அதுக்கப்புறம் நீயும் நானும் ஒன் ஆன் ஒன் விளையாடலாம்.
ஆ ரைட். ஆ.
Heart கொடுக்கண்டா. நீ யாருன்னு மறந்து நீ பேஜ், நீ பேஜ்.
இருடா இருடா, நான் யாருன்னே எனக்கு தெரியலடா. நான் பேஜா? ஓகே, பாரு, ஃபஸ்ட் எடுத்தோடனே போலதான்.
நானும் பார்க்கல முத்து சொல்லுது.
ஆ வச்சான் பாத்தியா எப்படி கிக்கு வச்சான் பாத்தியா? அம்மா அம்மா அம்மா.
எப்படி?
இதோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.